ஓம் சக்தி. அன்பு செல்வமே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னோடு நான் பேசியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையை சுற்றி சுற்றித்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். தேவையில்லாமல் உன் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். தேவையுள்ள செய்திகளைத்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, எதை வேண்டாம் என்று ஒதுக்குகிறாயோ அதே உன்னை தேடி தேடி வரும் சூழ்நிலையில் இருக்கிறது. நீ தேடுவது உன் கைக்கு எட்டும் தூரத்தில் இருந்தாலும் அதை பிடித்து இழுத்து உனக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. உனக்கு செய்த செய்வினைகளும் எதிர்மறையாற்றலும். எட்டி பிடிக்க முடியாமலும் அதை அனுபவிக்க முடியாமலும் கண்கள் பார்க்கிறதே ஒழிய அதை அனுபவிக்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். நான் நினைப்பது, நான் எதிர்பார்ப்பது எப்போது எனக்கு கிடைக்கும்? எல்லாம் தடைப்பட்டு போய்க்கொண்டே இருக்கிறதே. என் வாழ்நாளில் நான் எப்போதுதான் என் வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எதிர்பார்த்ததை அனுபவித்து வாழும் வாழ்க்கையை நான் வாழ்வேன்? கிடைப்பது போல் இருக்கிறது, ஆனால் அது கிடைக்காமல் கைமீறி போய்விடுகிறது. நான் என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கை இப்படி சூனியமாகி போய்விட்டது என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுகிறாய். கண்மணியே, வரும் விபரீதங்களை தடுத்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன் நான். வரும் வேகத்தை அப்படியே உன்னிடத்தில் நான் விட்டுவிட்டால் இந்த நேரம் உன் குடும்பமும் நீயும் எந்த நிலைக்கு போயிருப்பீர்கள் தெரியுமா? வருவதை தள்ளிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பக்கமும் என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை இழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் கதறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். அந்த அளவுக்கு உனக்கு எந்த பிரச்சனைகளையும் கொடுக்காமல் வழிமறித்து நிற்கும் உன் தாய் நிற்பதால் தான் இன்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, வாழத் தொடங்கவில்லை என்றாலும் வாழ்க்கை முடியும் நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படுகிறாய் நீ. வாழ்க்கை முடியும் நேரத்தில் இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் என்பது எனக்கு இருக்கத்தானே இருக்கிறது. எனக்கு இல்லை என்றாலும் என் பிள்ளைகளுக்கு தேவையானதையாவது நான் கொடுத்துவிட்டு போக வேண்டாமா? என் கஷ்டங்கள் என் பிள்ளைகளும் பட வேண்டுமா என்று நீ அழுவது எனக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறாயா?
கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எல்லாம் சரியாகும் பிள்ளையே. காலநிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது. கர்ம வினைகளும் குறைந்து கொண்டிருக்கிறது. செய்த வினைகளும் உன்னை விட்டு போகும் நேரம் நெருங்கிவிட்டது. இது எல்லாம் சரியாகிவிட்டால் தானாக உன் நிலை மாறும் என்பதுதான் உண்மை. அதற்காகத்தான் நானும் போராடிக் கொண்டிருக்கிறேன். கர்ம வினை இல்லாத வாழ்க்கை, செய்வினையற்ற வாழ்க்கை, தங்கமே, எதிர்மறை இல்லாத வாழ்க்கை, இப்படி அனைத்தையும் மாற்றி உன் வாழ்க்கையை மாற்றுவதற்குத்தான் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து தப்பித்துக்கொள், இதிலிருந்து தப்பித்துக்கொள், இதை மாற்றிவிடு, இதை எடுத்துவிடு, இதை செய்யாதே, இதை கேட்காதே, இதை சொல்லாதே என்று உன்னை நான் எச்சரித்து அனைத்திலும் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் உன் அன்னையின் வாக்கை கேள் என்றுதான் கூறுகிறேன் பிள்ளையே. தங்கமே, இன்று உனக்கு நான் ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் அல்லவா? நான் சொல்லும் தேதி வரை தங்கமே, உன் செவிகளை இறுக்க மூடிக்கொள். உன் செவிகளை இறுக்க மூடிக்கொள் தங்கமே. நீ கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்கும் நேரமாக இருக்கிறது. அதை உன் செவிகளுக்குள் போட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தைகளை உன் செவிகளால் கேட்டுவிட்டால் உன் மூளை குழம்பும் என்பது அவர்களுடைய எண்ணம். உன் செவிகளை இறுக மூடிக்கொள். அந்த வார்த்தைகளை கேட்டு விடாதே. அவர்கள் சொல்லுவதை கேட்டு விடாதே. அவர்களின் வார்த்தை உன் மூளையை குழப்பிவிடும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட செய்தியை உன்னிடத்தில் சொல்லுவதற்கு உன்னுடைய சொந்தங்களில் ஒருவர் உன்னை தேடி வருவார். பேசக்கூடாத வார்த்தை, அந்த வார்த்தையை உன் வீட்டிற்குள் உட்கார்ந்து அந்த வார்த்தையை உன் செவிகளுக்குள் அனுப்பும் அந்த நேரத்தில் தயவு செய்து நிறுத்து, இதை பற்றி நீ பேசாதே, இதை பற்றித்தான் பேசுவாய் என்றால் தயவு செய்து எழுந்து போய்விடு என்று சொல்லிவிடு. அவன் தொடங்கும் போதே உன் மனதில் நான் சொல்லுவேன், நிறுத்தச் சொல் என்று. அந்த வார்த்தையை பேச விடாதே, அந்த வார்த்தையை கேட்டு விடாதே. அது உன் அழிவுக்கு சமமான வார்த்தை. அந்த வார்த்தையை உன் வீட்டிற்குள் ஒளிர வைத்து உன் மூளைக்குள் அனுப்பி உன் மூளையை குழம்ப வைத்து உன்னை சித்தம் கலங்கியவனாக்க மாற்றப் போகிறார்கள். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதையாக இரு. ஆபத்து நெருங்கக்கூடாது உனக்கு. நான் சொல்வதை கவனத்தில் வைத்துக்கொள். நல்லதை நடத்தி காட்ட உன் தாய் இருக்கிறேன் என்பதை கவனத்தில் வைத்துக்கொள்.
அன்பு பிள்ளையே, உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து வைத்துவிடு. இது போல நபர்களை தவிர்த்து விடு. எதிர்மறையாற்றலை அழிக்கலாம். ஓம் சக்தி. நன்றி.